வணக்கம் THOZHA MEDIA நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான கதையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது சினிமா சார்ந்த ஒரு கதை. கலை சார்ந்து பயணிக்கும் நண்பர்களுக்கும் சினிமா சார்ந்து பயணிக்கும் நண்பர்களுக்கும் நீங்கள் இதுவரை தெரிந்து இருந்தாலும் ஏன்னா தெரியாமல் இருந்தாலும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய கதை நிச்சயமாக நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய கதை தான் இது. அதாவது முடக்கப்பட்ட முதல் சினிமாவின் கதை. இந்திய சினிமா வந்து 1913இல் எடுக்கப்பட்டது முதல் சினிமா அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை எடுத்தது வந்து தாதா சாஹிப் பால்கே அப்படிங்கிறவருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். குறிப்பாக தமிழில் வந்து 1920இல் இது போல் சினிமாக்கள் வர ஆரம்பிச்சது. எல்லாமே ஊமை படம், அது பேசாத படம் தான். முதல் முதலில் தமிழ் சினிமாவில் பேசும் படம் வந்தது 1931இல். படத்தோட பெயர் வந்து காளிதாசன் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மலையாள சினிமாவில் வந்து மலையாள சினிமாவின் the father of Malayala cinema அப்படின்னா ஜே.சி டேனியல் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்படி மலையாளத்தில் முதல் சினிமா வந்து பாலன் இதுதான். ஏன்னா இதை தயாரித்தது வந்து மாடர்ன் தியேட்டரின் உரிமையாளர் டிஆர் சுந்தரம் அப்படிங்கிறவர் தான் அந்த சினிமா தயாரித்தார் அப்படின்னு இப்போ வரைக்குமே ஆணித்தனமாக நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் சொன்னேன்ல, முடக்கப்பட்ட முதல் சினிமாவின் கதைன்னு. இப்போ இதுக்கு பின்னாடி வந்து ஒரு சினிமாவே வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு வரலாறே வந்து சுத்தமாக அழிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து இப்படி ஒரு வரலாறே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் நம்ம முக்கியமாக வந்து ஜே.சி டேனியல் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஜே.சி டேனியல் தான் முதல் மலையாள சினிமாவின் இயக்குனர். ஏன்னா முதல் பெண் கதாநாயகி யாருன்னா pk rosi அப்படிங்கிறவங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருமே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தகவல் தான் இந்த விஷயம். இப்போ ஜே.சி டேனியல் வந்து 1900இல் ஏன்னா திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் உள்ள அகதீஸ்வரம் அப்படிங்கிற இடத்துல தான் பிறக்கிறாரு. இவர் ஒரு வசதியான குடும்பத்தில் தான் பிறக்கிறாரு. வசதியான குடும்பத்தில் பிறந்தனால இவருக்கு வந்து ஒரு கலை சார்ந்து படிக்கிறதுக்கும் சரி, அதை சார்ந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் இவருக்கான வாய்ப்புகள் வந்து ஈஸியாகவே கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இவர் வந்து சிறு வயசுலேருந்து களரி அப்படிங்கிற கலை மீது இவர் வந்து ரொம்பவே ஒரு ஆர்வமாக இருந்திருக்காரு. அதை பற்றி அதில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கார் ஜே.சி டேனியலுங்கிறவர். இதை பற்றி ஒரு ஆங்கிலத்தில் புத்தகமே எழுதியிருக்காரு. இப்போ ஜே.சி டேனியல் வந்து மெட்ராஸ் கிளம்பி போய் ஒரு சினிமாவை பற்றி ஒரு புரிதல், அதில் உள்ள நுட்பம், இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாரு. சினிமா தோன்றி ஒரு 15-30 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே மலையாளத்தில் வந்து ஒரு ஆளும் இந்த சினிமா பற்றி ஒரு புரிதல், ஒரு அறிதல் எதுவுமே இல்லாமல் இருக்காங்களா அப்படிங்கிறத முதல் முதல்ல வந்து ஏன்னா அவர் தான் யோசனை பண்ணி நம்ம ஒரு சினிமாவை எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணுறாரு ஜே.சி டேனியல். அப்படி முடிவு பண்ணி அதுக்கு வந்து ஒரு கதையை எழுத ஆரம்பிக்கிறார். அந்த கதைக்கு தலைப்பு வந்து vikathakumaran அப்படின்னு ஒரு தலைப்பு எழுதி அந்த கதையை எழுத ஆரம்பிக்கிறார். கதையை எழுதிட்டு இதில் யார் நடிக்க வரா, இதில் யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணி இதில் வந்து ஒரு சிறு வயதில் காணாமல் போகிற, தொலைந்து போகிற ஒரு கதாபாத்திரத்தில் தன்னுடைய மகனை வந்து நடிக்க வைக்கிறார். பின்னாட்களில் அவன் வந்து பெரியவனாகி வரான்ல, அந்த கதாபாத்திரத்துக்கு வந்து அவரே நடிக்க ஆரம்பிக்கிறார். தான் மட்டும் நடிக்கிறதா முடிவு பண்ணுறாரு ஜே.சி டேனியல். இதுக்கப்புறம் கதாநாயகியாக யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணி ஏற்கனவே ஹிந்தி சினிமாவில் வந்து தெரிய வந்த ஒரு ஆங்கிலோ இந்திய பெண்ணை தான் வந்து இவங்களை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அவங்கள வந்து ஒப்பந்தம் பண்ணுறாரு. அவங்களுக்கான மும்பையிலேருந்து கூட்டிகிட்டு வர்றாரு. இங்கே கூட்டி வந்து நடிக்க வச்சா அவங்களுக்கான சம்பளம், அவங்கள தங்க வைக்கிறதுக்கு போக்குவரத்து, இப்படி எல்லாமே வந்து அதிக செலவாகுது. அவங்களும் வந்து சம்பளம் அதிகமாக கேட்குறதுனால ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க வேண்டாம் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு கதாநாயகி யாரை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிறத தேட ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் ஜே.சி டேனியல் வந்து அந்த சினிமா எடுக்கிறதுக்காக தனக்கு இருந்த சொத்தை, நெய்யாற்றங்கரையில் இருந்த தனக்கு இருந்த சொத்தை வந்து ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு ஒரு கேமரா வாங்குறாரு. அந்த கேமரா வந்து வாங்கி அதை யார் இயக்கலாம் அப்படிங்கிறதுனால அதுக்கு ஒரு ஆளையும் ஒப்பந்தம் பண்ணுறாரு. ஒரு ஆங்கிலேயர் தான், லாலா அப்படிங்கிறவர் வந்து அந்த ஒளிப்பதிவுக்கு வந்து ஒரு கேமராமேனாக போடுறாரு. அதுக்கப்புறம் இந்த சினிமா எடுக்கிறதுக்காக ஆரம்பிக்கிறார். இந்த வேலையெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இந்த ப்ராசஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மலையாள சினிமாவின் முதல் பெண் கதாநாயகி pk ரோசின்னு சொன்னல, இவங்க வந்து பிறந்தது வந்து 1903இல் வந்து பிறக்கிறாங்க. எங்கள் திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு மலைவாழ் கிராமத்தில் ஒரு அமத்தரா அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து அவங்க பிறக்கிறாங்க. அவங்க பிறந்த இடத்துல வந்து அதிகம் சாதி வன்மம், சாதிய கட்டமைப்பு, மேல் சாதி ஆதிக்க சாதியினோட வன்மம் அதிகமாக இருக்கிற அந்த இடத்துல தான் வந்து இவங்க பிறக்கிறாங்க. ராஜம்மாள் அப்படின்னு தான் இவங்களோட பெயர். ராஜம்மாளாக பிறந்து அங்கே உள்ள ஒரு சின்ன ஒரு கூரை வீடு, கூரை கொட்டா, அங்கே உள்ள விவசாயம், இது போல் வேலை பார்த்து அங்கே உள்ள விவசாயத்தில் வேலை பார்த்து தான் இவங்க வந்து சாப்பாடு. அங்கே உள்ள ஆதிக்க சாதியினர் வந்து பயங்கர ஒரு சாதி வெறி, இது எல்லாத்தையுமே அங்கே இருக்கும். இவங்க செய்கிற வேலைக்கு கூட சரியான கூலி இல்லாமல் அப்படி தான் இருக்க ஒரு இடத்துல வந்து இவங்க பிறந்து அங்கே உள்ள அவங்களுடைய அடக்குமுறை தாங்க முடியாமல் அங்கே வந்து கிறிஸ்தவ மிஷினரி அங்கே உள்ளே வர்றது. அதுக்கப்புறம் இவங்களும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிடுறாங்க. ராஜம்மாளாக இருந்தவங்க கிறிஸ்தவத்துக்கு கன்வெர்ட் ஆனதுக்கப்புறம் ரோசம்மாள் அப்படின்னு பேரை மாற்றிக்கிறாங்க. இவங்க ஒரு கிறிஸ்தவ பெண்ணாக மாறினதுக்கப்புறமும் இவங்க வந்து ஒரு கலையில் வந்து ஆர்வமாக நடனம், நாடகம் நடிக்கிறது போகிறதுல ஒரு திறமை வாய்ந்த ஒரு பெண்ணாக இருந்திருக்காங்க பிகே ரோசம்மாள் அப்படிங்கிறவங்க. அதுக்கப்புறம் இவங்க நாடகம் வந்து நடிக்கிறது, போயிடுத்து வரது இது போல் இருந்திருக்கும்போது நம்ம வந்து அந்த ஆலயத்திலேருந்து என்ன ஒரு ஒரு மூலியமாக தெரியப்படுறாங்க. இவங்க வந்து நல்ல ஒரு கலைஞர், இவங்க நல்லா நடிப்பாங்க, போவாங்க, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறாரு ஜேசி டேனியலுங்கிறவர். அதுக்கப்புறம் இவர் வந்து இவங்களுடைய நாடகத்தை ஒரு நாள் வந்து பார்த்துட்டு தன்னுடைய படத்துக்கு வந்து இவங்க தான் நடிக்கணும், இவங்க தான் கதாநாயகி அப்படிங்கிறத முடிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசிட்டு நாள் ஒன்றுக்கு ஒரு 5 ரூபா சம்பளத்துக்கு தான் அவங்க நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பெண்ணிட்ட வந்து நீங்கள் வந்து அந்த படத்தில் நடிக்கிறீங்க, நீங்கள் தான் அந்த படத்தோட கதாநாயகி, அந்த கதாநாயகியாக அதில் வர கதாபாத்திரம் சரோஜினி அப்படிங்கிற பெண்ணாக நீங்கள் நடிக்கிறீங்க, ஒரு நாயர் பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஷூட்டிங் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஷூட்டிங் நடக்கும்போது இவங்க வந்து வழக்கமாக வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு போயிடுவாங்க, அங்கேருந்து கொண்டு வந்துடுவாங்க, நடந்தே போயிடுவாங்க, நடந்தே வந்துடுவாங்க. இவங்களுக்கு வந்து பெருசாக சினிமாவில் நடிக்கிறது வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சுக்கல. ஏன்னா அங்கே உள்ள சாதி அமைப்பு, இவங்களுக்கான பார்வை, இவங்களை எப்படி நடத்துகிறாங்க போகிறாங்க, இப்படிலாம் இருந்ததில்ல. இப்படிலாம் இருந்தனால அவங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் டேனியல் தான் ஒரு நாள், ஜேசி டேனியல் தான் இப்போ அவங்கள வந்து சொல்கிறாங்க, லஞ்சு முடிச்சுட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவும்போது நீ கழுவ வேண்டாங்கிற போல் அவர் சொல்லியிருப்பார். நீ வந்து ஒன்றும் ஒரு தாழ்த்தப்பட்ட சாதி பெண் இல்லை, இந்த படத்தோட கதாநாயகிங்கிறத தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம், ஒரு சந்தோஷம். நம்ம வந்து இந்த சினிமாவில் எப்படியாவது வெற்றி பெற்றுட்டோம்னா நமக்கு பின்னாடி இருக்குல்ல அந்த ஒரு இழிவான ஒரு சாதிய வன்மம், நமக்குன்னு ஒரு பார்வை, நமக்குன்னு ஒரு கட்டமைப்பு, இந்த ஒடுக்குமுறையெல்லாம் இருக்குல்ல, எல்லாமே நம்ம வந்து நம்ம சினிமாவில் ஜெயிச்சு பெரிய ஆளாக வந்துட்டோம்னா இது எல்லாமே மாறிடும், நம்மளும் ஒரு சாதாரண பெண்ணாக அதுக்கப்புறம் நம்ம வாழ ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்குள்ளே இருந்திருக்கு. ஆனால் அதுதான் நடக்காமல் போயிடுச்சு கடைசி வரைக்கும். இப்போ இவங்க வந்து இந்த படத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படம் எடுத்து நிறைவு பெற்று விட்டது. அது நம்ம வெளியிடணும் அப்படிங்கிற முடிவு பண்ணி ஜேசி டேனியல் வந்து ஒரு கேபிட்டல் டென்ட் அப்படிங்கிற ஒரு திரையரங்கத்தை திருவனந்தபுரத்தில் அவர் வந்து எடுத்து அங்கே வந்து அந்த படத்தை வெளியிடுவதா 1928 என்ன அப்படின்னு வெளியிடுவதா பேசி இந்த படத்தை வெளியிடுறாங்க. இந்த படத்தை பார்க்குறதுக்கு வந்து தான் நடித்த முதல் படத்தை வந்து ஒரு சினிமா போஸ்டரு, ஏன்னா ஒரு டிவியில் நம்ம வர போகிறாங்கிறத அதை பார்க்கணும்ல, அதில் எவ்வளோ ஆனந்தம் இருக்குது, அதில் எவ்வளோ சந்தோஷம் இருக்குது, அதுதானே நம்ம நடித்தது. ஏன்னா அது உள்ளுக்குள்ளே எவ்வளோ இது இருந்திருக்கும். அப்படி வந்து இந்த படத்தை பார்க்குறதுக்காக pk ரோசிங்கிறவங்க ஃபேமிலியோட குடும்பத்தோடு கிளம்பி வராங்க. அப்படி வரும்போது அங்கே வந்து அது நடக்கலை. இவங்களை வந்து வாசலே தடுத்து நிறுத்தி அந்த ஆதிக்க சாதியினர்லாம் அவங்களுடைய வன்மத்தை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி தலித் பெண் வந்து அவங்களும் நம்மளும் சரிசமமாக படம் பார்க்க முடியும், சினிமா உள்ள வந்து ஒன்றா உட்காந்து படம் பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு இது பண்ணி அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் இவங்களை வந்து வெளியிலே நிற்க வச்சுட்டு உள்ள ஷோ ஓட ஆரம்பிக்குது. முதல் ஷோவை போடு, உள்ள படம் ஓடுது, அவங்க வெளியிலே நிற்கிறாங்க. அந்த வழி இருக்குல்ல, அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா இப்போ முதல் ஷோ உள்ளே ஓடும்போது படத்தை எல்லாருமே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. படத்தை காட்சிகள் ஒன்று ஒன்றாக பார்க்க ஆரம்பிக்கும்போது அந்த பெண்ணை வந்து அடையாளம் காண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பெண் வந்து யார், அவள் தான் அந்த பெண்ணு. ஏன்னா ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவளை வந்து எப்படி வந்து ஒரு நாயர் பெண்ணாக, ஒரு கதாநாயகியாக எப்படி நடிக்கலாம், ஒரு நாயர் பெண்ணாக எப்படி நடிக்கலாம் அப்படிங்கிற வன்மத்தை வந்து ஜே.சி டேனியல் மேலே எல்லாருமே திருப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கேயே தேட்டரை அடித்து தேட்டரெல்லாம் கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தை வந்து யாருமே பார்க்கல. அதுக்கப்புறம் அடித்து அங்கே ஒரு பெரிய வன்மத்தை உண்டு பண்ணி ஜே.சி டேனியல் வந்து அங்கேருந்து தப்பிச்சு கிளம்பிடுறாரு. கிளம்பி கிட்டத்தட்ட உயிர் தப்பிச்சா போன்ற சாமிங்கிற அளவுக்கு வந்து அவங்க நடந்துக்கிட்டாங்க. அந்த முதல் முதல்ல ஒரு படைப்பு இருக்குல்ல, அதை ஒருத்தருமே பார்க்கல அப்படிங்கிற வழி இருக்குல்ல, அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சிக்காமே வந்து இப்படி பண்ணிட்டாங்களுங்கிற அப்படி ஒரு விஷயம் வந்து அது மிகப்பெரிய சொல்ல முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இவர் வந்து கிளம்பி திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கே அவருடைய இருக்கிற இடத்துக்கே போயிட்டார். இந்த சினிமா எடுக்கிறதுனால அவர் வாங்கின கடன் இது எல்லாத்தையுமே அடைக்க முடியாமல் அதில் அவர் பட்ட நஷ்டம். ஏன்னா திருவனந்தபுரத்தில் இருந்த அந்த இடத்த விற்றுட்டு இவர் கடத்தெல்லாம் அடைச்சிட்டு இவர் மெட்ராஸ் கிளம்பி போயிடுறாரு. மெட்ராஸ் கிளம்பி போயிட்டு அங்கே போய் படிக்க ஆரம்பிக்கிறார் பல் மருத்துவராக. ஏன்னா தன்னுடைய கலை பயணம் இது எல்லாத்தையுமே அவர் ஒரு ஓரங்கட்டி வச்சுட்டு ஒரு சாதாரண மனிதராக வந்து வாழ ஆரம்பிச்சிட்டார். ஒரு கலை ஆர்வம் இருக்குல்ல, அப்படி உள்ள ஒரு மனுஷனால் வந்து எப்போதுமே அப்படி இருக்க முடியாது. ஆனால் இவர் எல்லாத்தையும் விட்டுட்டு மறுபடியும் வந்து ஒரு பல் மருத்துவராக அங்கே படித்து திரும்ப சொந்த ஊர்லேயே வந்து அந்த மருத்துவம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்படி போயிட்டுருக்கும்போது இடைப்பட்ட காலத்தில் வந்து பியூ சின்னப்பா வந்து இவரை பார்த்துட்டு இவரை பற்றி பேசுகிறாரு. இவர்கிட்ட பேசுனதுக்கப்புறம் மறுபடியும் சினிமா ஆசை வந்து இவர் சம்பாரித்த பணம் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு மெட்ராஸ் போயிட்டார். மறுபடியும் சினிமாவில் வந்து நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் போய் அங்கே போயிட்டு இருந்த காசு எல்லாமே இது பண்ணி செலவாகி போனதுக்கப்புறம் திரும்ப வந்து ஊருக்கே வந்துட்டார். சொந்த ஊர்லேயே வந்து இவருக்கான அங்கீகாரம், இவர் யார், அப்படி எது, இவருக்கான உதவி எதுவுமே அந்த நாட்டில் வந்து யாருமே அதை வந்து பண்ணாமல் விட்டுட்டாங்க. அவருக்கான சப்போர்ட் எதுவுமே பண்ணாமல் அவர் கடைசி காலத்தை வந்து அவர் அந்த ஊர்லேயே என்ன திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே வந்து 1978 வந்து மரணம் அடைஞ்சு விட்டார். ஏன்னா இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் pk ரோசியையும் சும்மா விடலை. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, பயங்கரமாக சாதிய வன்மையினால் அந்த ஆதிக்க சாதியினர் வந்து அடித்து துன்புறுத்தி அவங்க இருந்த இடத்தெல்லாம் கொளுத்தி ஏன்னா அவங்கள அந்த ஊரை விட்டே துரத்திருக்காங்க. இவங்க உயிருக்கு பயந்து அங்கிலேருந்து தப்பிச்சு வந்து ஒரு லாரி நிறுத்தி அதில் ஏறி வந்து இவங்க நாகர்கோவிலுக்கு வந்து வந்திருக்காங்க. அந்த லாரி டிரைவராக வந்த பின் நாட்களில் கேசவம் பிள்ளையே இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டு ரோசியாக இருந்தவங்க வந்து ஒரு பழைய போல் ரோசம்மாவால் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஆனால் மலையாள சினிமாவில் வந்து இப்படி ஒரு விஷயம்லாம் நடக்கவே இல்லை, இது எல்லாத்தையுமே மறைச்சிட்டாங்க. அந்த ஆதிக்க சாதியினுடைய பார்வைகள் இது எல்லாமே இப்படி தான் இருக்குது. எவ்வளோ பெரிய திறமை வாய்ந்த மனிதர்களாக இருந்தாலும் அவங்க தாழ்த்தப்பட்ட சாதியினராக இருந்தால் அதை வெளியில் காட்டவே மாட்டாங்க. எல்லா துறைகளிலும் நம்ம தான் இருக்கணும், நம்ம பண்ணுறது தான் அப்படின்னு. ஒரு உணர்வுகள் இல்லாத ஒரு மனுஷனால் வந்து ஒரு கலை வந்து தெரியுமா? அதில் பயணிக்க முடியுமா? இப்படியெல்லாம் வந்து இருந்தவங்க தான் வந்து pk rosi. இப்படி ஒரு வரலாறே வந்து இல்லாமல் ஆக்கிவிட்டாங்க மலையாள சினிமாவில். என்ன இதெல்லாம் தெரியப்படுத்தும் விதமாக தான் மலையாள சினிமா திரைப்பட சங்கத்திலிருந்து முதல் படம், மலையாளத்தில் வெளிவந்த முதல் படம் vikathakumaran, அதை எடுத்தது வந்து ஜே.சி டேனியல் அப்படிங்கிறத வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து முதல் பெண் கதாநாயகியாக நடித்தது வந்து pk rosi தான் அப்படின்னு கூகுள் நிறுவனமும் அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதையை செலுத்தியிருக்குது. அவங்களுடைய ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கான விருதையும் அவங்கள பெருமைப்படுத்தும் விதமாக அவங்க வந்து ஒரு பதிவும் போட்டிருக்காங்க. இதையடுத்து கேரளாவில் என்ன யாரெல்லாம் இல்லை ஒரு சினிமாவுக்காக இப்படி கஷ்டப்பட்டாங்களா, இதெல்லாம் இவங்கெல்லாம் இல்லைன்னு சொன்னாங்களே, இப்போ அவங்க வந்து திரும்பவும் இவங்க தான் அந்த சினிமா வந்து முதல் சினிமா, முதல் கதாநாயகி, ஒரு பெண் கதாநாயகி, முதல் சினிமாவின் இயக்குனர் ஜே.சி டேனியல் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திருக்காங்க. இந்த கதை வந்து pk rosi அவங்கள பற்றியும் ஜே.சி டேனியலை பற்றியும் நம்ம எல்லாருமே தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம். நன்றி.